இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ணேன். வேர்க்கடலை சாதம் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு கப் வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துட்டு கூடவே வரமிளகாய் எள்ளும் போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு கூடவே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுத்து பொடி பண்ணிக்கிட்டோம். அடுத்து கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுட்டு நான் கூடவே பெரிய வெங்காயம் கட் பண்ணி க கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிட்டேங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சு நம்ம பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம தேவையான அளவு சாத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வேர்க்கடலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. Bye bye, see you next video.